இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே வேதத்தின் வெளிச்சம், வேதத்தின் ஆதாரத்தை கொண்டு நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் தியானிக்கின்ற பொழுது இன்றைக்கும் எட்டாவதாக பரிசுத்த ஆவியானவர் வரங்களை கொடுக்கிறவர் என்பதை நாம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 11ஆம் வசனங்கள் வரைக்கும் நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை என்பதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தெளிவாய் சொல்லியிருக்கிறார். பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தரென்று ஒருவனும் சொல்லக்கூடாதென்று உங்களுக்கு அறிவித்திருக்கிறோம். வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசம் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசம் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவன் அவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்படுகிறதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் வாசிக்கிறோம். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள், குறிப்பாக அழைப்பை பெற்றவர்கள், ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யும்படியாய், டாஸ்கை செய்யும்படியாய் கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இவ்விதமான கிருபைகளை பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவர் எல்லாருக்கும் தேவை. ஆவியானவர் எல்லாரையும் நிரப்ப வேண்டும் என்பது யோவேல் உரைத்த தீர்க்க தரிசனம். ஆகவே இந்த பரிசுத்த ஆவியானவரை கர்த்தருடைய ஜனங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எப்படி எனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வரம் என்று நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 30 முதல் 35 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, மோசே இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, ஆண்டவர் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
கர்த்தராகிய தேவன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து தேவாலயத்திலே குறிப்பிட்ட பணியை செய்யும்படியாய் அவனோடு கூட பேசுகிற ஒரு காரியத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே அவன் தேவாலயத்தில் விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்யவும், பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்யவும், ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கவும், மரத்தில் சித்திர வேலை செய்து சகல வினோதமான வேலைகளை செய்யவும் அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தேவாலயத்திலே கட்டுமான அந்த காரியத்திலே விசித்திரமான வேலைப்பாடுகள் நிறைந்த பணிகளை செய்யும்படியாய் ஆண்டவர் பெசலெயேலை அழைத்து அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி அவன் சகலவித வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவன் இருதயத்திலும் அகலியோபாவின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தை அருளினார். அவருடைய இருதயத்தை ஞானத்தினால் நிரப்பினார் என்று நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆவியானவர் குறிப்பிட்ட ஒரு பணியை செய்யும்படியாய் அழைக்கப்பட்டவர்களுக்கு வரங்களை கொடுக்கிறார் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே இதில் போதிக்கும் வரத்தையும் அவருடைய இருதயத்தை ஞானத்தினாலும் நிரப்பினார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, தேவனோ யோசேப்புடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களில் நின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார் என்பதை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை இந்த இப்படிப்பட்ட வரங்கள் அல்லது ஆண்டவர் கொடுக்கின்ற போதிக்கும் வரங்கள், ஆலயத்திலே செய்யப்படுகின்ற வேலைப்பாட்டுக்குரிய ஞானம் எல்லாவற்றையும் கர்த்தர் அருளி செய்கிறார். யாருக்கு கொடுக்கிறாரே என்றால், பிரசங்கி 2:26 நாம் வாசிக்கிறோம், தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆண்டவர் கிருபையாய் கொடுக்கிற ஒரு காரியம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யார் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறார்களோ, யார் கர்த்தருடைய பார்வையிலே நல்லவர்களாய் காணப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எல்லாருக்கும் அல்ல, எல்லாருக்கும் அல்ல. சிலர் உபதேசம் பண்ணுகின்ற பொழுது, நாம் ரட்சிக்கப்பட்ட பொழுதே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து விட்டார் என்று சொல்லுகிற வார்த்தையை சமீபமாய் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்துவிட்டால் முதலாவது ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம் இருக்கும், அந்த அன்பு இருக்கும், திருச்சபைக்கு நாம் பிரயோஜனமுடையவர்களாக காணப்படுவோம். ஆனால் நம்மில் அநேகர் அப்படி அல்ல, நம்மில் அநேகர் அப்படி அல்ல. சிலர் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பரிசுத்தாவின் வல்லமையினாலும் வரங்களினாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாம் காண முடியும். இந்த பகுதியிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லாரும் அல்ல, சிலர் அப்போஸ்தலர்களாகவும், சிலர் போதகர்களாகவும், சிலர் மேய்ப்பர்களாகவும், சிலர் இவாஞ்சலிஸ்டுகளாகவும் என்று சொல்லி நாம் சிலர் தீர்க்கதரிசிகளாகவும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ரட்சிக்கப்பட்ட உடனே ஆவியானவர் வந்துவிட்டார் என்றால் நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன் சபையில். மாறாக ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகம் அன்பு நிறைந்தவர்களாக காணப்படுவோம். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். இன்னும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கர்த்தருடைய ஆவியானவர் வரங்களை கொடுக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படி என்றால் ஒருவேளை மோசேயின் காலத்திலே அநேகர் காணப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவர் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்தார். அது மாத்திரமல்ல, அகோலியாபினையும் அழைத்து அவர்களுக்குள்ளே போதிக்கும் வரத்தை வைத்தார், ஞானத்தை வைத்தார். எல்லாருக்கும் வைக்கவில்லை. ஆண்டவர் தம்முடைய பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட கிருபைகளை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. விசேஷமாய் ஊழியம் செய்கிற அனுபவத்திலே நான் கர்த்தருடைய வரங்களை காத்திருந்து பரிசுத்தத்தோடு கூட பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஆண்டவர் அநேக சம்பவங்களை வேதத்திலே தெளிவாய் சொல்லியிருக்கிறார்.
எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஏதோ நான் கர்த்தருடைய சபைக்கு வந்தேன் சென்றேன் என்றல்லாமல், நான் ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற அந்த அனுபவம், அதோடு கூட வரங்களை பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். இன்றைக்கு யூடியூப்பிலே அநேக உபதேசங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் வேதத்தின் வெளிச்சத்திலே எது சரியானது என்பதை கர்த்தருடைய ஜனங்கள் வாசித்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து தெளிவையும் தெளிவையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரே, இந்த அனுபவங்களை என்னுடைய ஊழியத்தின் பாதையிலே எங்களுக்கு தாரும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம், அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே, என்னை நீர் நிரப்பும் என்று கேட்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவார். ஒருவேளை அந்த அனுபவத்திலே பாடுகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் யோசேப்பை கர்த்தர் எதற்கு முன்குறித்தாரோ அதற்கென்று அவனை ஆயத்தப்படுத்தி ஒரு உன்னதமான இடத்திலே வைத்த அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படி செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த இரவு வேளையிலும் நம்மை ஒரு விசை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட அனுபவங்களை எனக்கு தாரும் என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வருவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.